Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
அதிமுகவில் குடும்ப ஆதிக்கம் இருக்காதுன்னு தினகரன் சொல்லியிருக்காரு.
வடிவேலு பாணியில் சொல்றதுன்னா ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். பெங்களூர் சிறையில் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிற சசிகலாவே வந்து இதை கேள்விப்பட்டாங்கன்னா சிரிச்சிருப்பாங்க. சசிகலாவோட அக்கா மகனா இல்லாமல் இருந்திருந்தேன்னா தினகரன் இந்த பதவிக்கும் வந்திருக்க முடியாது, பால்கனியில் நின்று கை காட்டியிருக்கவும் முடியாது.
ஆனாலும் கூச்சமே படாம குடும்ப ஆதிக்கம் இருக்காதுன்னு சொல்றாரே.
தினகரன் சொல்றதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, அதிமுகவில் என்னோட ஆதிக்கம் தவிர வேற யாரோட ஆதிக்கமும் இருக்கக்கூடாது அப்படின்றது தான்.
கருணாநிதி குடும்பம் மாதிரி சசிகலா குடும்பத்திலையும் ஏராளமான அதிகார மையம் இருக்கே.
கருணாநிதி குடும்பத்தில் இருந்த எல்லா அதிகார மையத்தையும் ஒழிச்சிட்டு ஸ்டாலினே கைப்பற்றின மாதிரி சசிகலா குடும்பத்தில் இருக்கிற எல்லா அதிகார மையத்தையும் ஒழிச்சிட்டு தான் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு வந்து தினகரன் நினைக்கிறாரு. அதனால தான் எந்த அதிகாரமும் இல்லாத அல்லது அங்கீகாரமும் இல்லாத துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பதவியை எடுத்துக்கிட்டு அந்த துணை பொதுச் செயலாளர் பதவிக்கு ஒரு பெரிய பதவி ஏற்பு விழாலாம் நடத்துறது அப்படின்னா இனிமே கட்சியில் நான் தான், என்னைய தவிர யாரும் இல்லை அப்படின்றத காட்டுறதுக்கு தான்.
நட்ராஜன் திவாகரன்லாம் விடுவாங்களா?
அவங்க ரெண்டு பேருக்குமே என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கட்சியை திவாகரன் பார்த்துக்கிட்டும் ஆட்சியை நடராஜன் பார்த்துக்கிட்டும் அப்படின்னு வந்து இந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது. அதே மாதிரி தலைமை கழகத்தை வந்து டாக்டர் வெங்கடேஷ் கவனிக்கட்டும், போயஸ் கார்டனை வந்து தினகரன் கவனிக்கட்டும் அப்படின்ற ஒரு பங்கு பிரித்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, திவாகரனையும் நடராஜனையும் வெங்கடேஷையும் ஒதுக்கிட்டு எல்லாமே தான் தான் அப்படின்னு வந்து தினகரன் எடுத்துக்கிட்டார். இது நடராஜனுக்கும் பிடிக்கல, திவாகரனுக்கும் பிடிக்கல. திவாகரன் தன்னோட பையனோட சேர்ந்து கவர்னரை போய் பார்த்ததும், நடராஜன் தான் கூடயே இருந்த தீபக்கை வந்து பேட்டி கொடுக்க வச்சதும் இந்த கோபத்தோட வெளிப்பாடுகள் தான்.
மகாதேவன் என்ன ஆனாரு?
அவரை சென்னைக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
டாக்டர் சிவகுமார் என்ன ஆனாரு?
ஓ, அவரையா? அவரை வந்து அரசியல் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
அப்போ இளவரசி மகன்
பிசினஸை பார்த்துட்டு ஒதுங்கிடு, politics பக்கமே வந்துடாதன்னு விவேக்குக்கு சொல்லியாச்சு.
தினகரனும் டாக்டர் வெங்கடேசுமாவது ஒன்னா இருக்காங்களா?
அது எப்படி ஒன்றா இருப்பாங்க? ஒன்றா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. தினகரன் எப்போ விழுவாருன்னு வெங்கடேஷ் காத்துட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்போ மோதல் வரும் அப்படின்னு வந்து மற்றவங்க எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. சசிகலா குடும்பத்தில் யாருக்கு யாரு நட்பு, யாருக்கு யாரு பகை அப்படின்னு வந்து தெரியாம மந்திரிகள்லாம் மண்டை குழம்பி போயிருக்காங்க. வடிவேலு பாணியில சொல்றதா இருந்தா அதிமுகவில் இப்ப தலைவாசல் எதுன்னே தெரியல, அதனால யாருக்கு முறவாசல் பண்றதுன்னே புரியல.
திரும்பி திரும்பி எல்லா வீடியோலையும் இதே தாங்க சொல்லுவேன், Subscribe பண்ணுங்க.